பெருமக்களே, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, நாயகமே, உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள், மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்க. பதில் சொல்லிக்கோமாங்க, நாமளும் அந்த சிறந்தவர்கள் ஆயிரலாமா? மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கைருன் நாசி மை யன்ஃபஉன் நாஸ், பிறருக்கு பயனுள்ளவர்களாக வாழ்பவர்கள் மனிதர்களில் சிறந்தவர்கள் சொன்னாங்க. வெறும் பணத்தை கொடுக்கிறது மாத்திரமல்ல, அதுக்கு அர்த்தம் எந்த வகையிலாவது தன்னுடைய கல்வியினால், உடல் வலிமையினால், நல்ல ஆலோசனைகளால், சீரிய சிந்தனைகளால் பிறருக்கு பயன்பாடாக, ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களுக்கு பயன்பாடுள்ளவர்களாக வாழக்கூடிய வாழ்க்கை தான் சிறந்த மனிதனுக்குண்டான அடையாளம் என்று சொன்னாங்க. இன்னொரு உதாரணம் கூட சொன்னாங்க, மரங்களில் ஒரு மரம் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒரு விடுகதை போட்டாங்க, மரங்களில் ஒரு மரம் இலை உதிராது, அது என்ன மரம்னு கேட்டாங்க. விடுகதை கேட்கிற மாதிரி கேட்டாங்க. மரங்கள் இன்னமின சஜரத்தி சஜரத்தன் லா யஸ்குத்து வரப்புஹா, மரங்களில் ஒரு மரம் அது இலை உதிராது, என்ன மரம்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் விடுகதை கேட்கிறாங்க, அப்ப எப்படி மரமா இருக்குமோ தெரியலையே. ஃபவக்கா அன்னாசு ஃபீ ஷஜரில் பவாதி, காற்று உள்ள மரத்தை பூரா யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம், அதா இருக்குமோ இதா இருக்குமோ. கடைசியில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, ஹிய நஹ்லா, பேத்தம்பழ மரம்னு சொன்னாங்க. அது அவங்க வீட்டு முன்னால நிற்கிற மரம், அது அவங்க வீட்டு முன்னால் நிற்கிறது. பேரீத்தம்பழ மரத்தினுடைய ஒவ்வொரு பாகமும் எப்படியெல்லாம் பயன்படும்னு விரிவா சொல்லணும். அதனுடைய ஒவ்வொரு பாகமும், பேரீத்தம்பழத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொட்டை கூட அது ஒட்டகத்தினுடைய உணவு, எதுவுமே அதுல வீணாகாது. அது மாதிரி ஒரு முஸ்லிமான மனிதர், ஒரு ஈமான் உள்ள மனிதர் மற்றவருக்கு பயனுள்ளவராக இருப்பார். மற்றவருக்கு பயனுள்ளவராக. இடையில் ஒரு முள்ளு கிடக்குது, எடுத்து ஒதுக்கி போடணும். பிறருக்கு பயனுள்ள வாழ்க்கை வாழ்பவர் தான் உங்களில் சிறந்தவர் என்று சொன்னார்கள் புனித.